இது சனிக்கிழமை போல் எடுத்த வீடியோ. பட்டீஸ்வரம் சிவன் கோயிலில் வந்து விநாயகர் பெருமானுக்கு பின்னாடி வந்து இந்த வாராகி அம்மன் சிலை வந்து வடிவமைச்சிருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த கோயிலை வந்து பால்குட திருவிழாக்காக நான், அம்மா, அத்தை, பாப்பா எல்லாமே போய் சாமி கும்பிட்டு வந்திருந்தோம். நல்லபடியாக பாப்பாவும் பால்குடம் எடுத்து முடிச்சாச்சு. நைட்டு போல் வந்து அம்மா ரவை பணியாரம் சுட்டு கொடுத்துருந்தாங்க. எனக்கு இல்லை, என் தங்கச்சிக்காக. அவள் வந்து ஏஜென்ட் பண்ணிவிட்டு எந்த ஸ்வீட்டுமே பண்ணி கொடுக்கல சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிக்கிருந்தாங்க. நாங்களுமே சாப்பிட்ட தான் செஞ்சோம். மறுநாள் சண்டேனால சிம்பிளாக வந்து நண்டு கிரேவி, மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு அம்மா அப்பா நைட்டு ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. ரொம்ப நாள் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து அந்த சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, உங்கள் சாரியில் ஃபோல்டு பண்ணி ஒரு மூட்டையாக வந்து வீடியோ எடுத்து போடுங்க சிஸ்டர் அப்படின்னு. ஆக்சுவலி நான் வீடு வந்து ஷிஃப்ட் பண்ணும்போது இந்த வேலை நான் பார்க்கல, என்னோடய அம்மாவும் என்னோடய கசின் தான் இது பண்ணிக்கிருந்தாங்க. அதனால் நான் வீடியோ எடுக்கலை. திடீர்னு நீங்கள் கேட்டனால நான் இப்போ இன்றைக்கி எடுத்து போடுறேன். இதே கலர் சாரியை தான் கேட்டிருந்தாங்க. அந்த சாரியை வந்து நாலாக போட்டு நாலு துள்ள துணி வச்சு நாலு கார்னரையும் முடிச்சு போட இந்த மாதிரி மூட்டையாயிரும். திருப்பி அதே சாரி ரீஅரேஞ்ச் பண்ணுறேன். இந்த மாதிரி தான் இப்போ நான் ரீஅரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் சிஸ்டர். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா என்ன சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா சின்ன லைக் கொடுங்க.